இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித செபஸ்தியாருடைய பக்தர்களே, நம்முடைய திண்டுக்கல் பகுதியில் மிக சீரும் சிறப்புமாக புனித செபஸ்தியாருடைய திருவிழாவை நம்முடைய முத்தழகுபட்டி இறை மக்கள் அனைவரும் இணைந்து சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். எனவே இந்த திருவிழா நாளில் முத்தழகுபட்டி இறை சமூகத்திற்கும் உறவினர்களாக, செபஸ்தியாருடைய பக்தர்களாக இன்றைய நாளில் இந்த திருவிழா திருப்பலியில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இங்குள்ள குருக்களாகிய நாங்கள் திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒருவர் மற்றவருக்கு கரங்கள் தட்டி திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நம்முடைய புனித செபஸ்தியாரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய வாழ்க்கை படிப்பினை என்னவென்றால், துன்பங்களையெல்லாம் இறை ஆசிர்வாதமாக மாற்றிய நம்முடைய புனிதர் புனித செபஸ்தியார். துன்பம்னாலே நமக்கு தேவையில்லை அப்படின்னு முகம் சுளிப்போம், அது எதுக்கு நமக்கு அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்முடைய புனிதர் அதையே இறை ஆசிர்வாதமாக மாற்றி இன்று மாபெரும் புனிதராக இருந்து உலகெங்கும் உள்ள அனைத்து மக்களுக்கும் இறைவனுடைய அருளை பெற்றுத் தருகின்ற மாபெரும் புனிதராக இருக்கின்றார். அன்பானவர்களே, சென்னையில் ஒருவர் ஐந்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இடம் வச்சிருக்கிறாரு. அதில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் மிகப்பெரிய பங்களா வீடு கட்டி இருக்கிறார். அப்போ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் பாருங்க. அவர் தன்னுடைய மனைவியோடு வாழ்ந்து வருகிறார். பிள்ளைகளெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அப்போ அந்த மீதி இருக்கிற இடத்துல நல்ல பலா மரங்கள் அல்லது இந்த மாமரம் இதெல்லாம் வச்சிருக்கிறார். ஒரு நாள் காலை ஒரு மூன்று மணி இருக்கும், எழுந்திருக்கிறாரு. அப்போ பார்த்தா ஒரு அந்த பலா மரத்தில் ஒரு பெரிய ஆந்தை நல்ல கண்ணை முழிச்சுக்கிட்டு உக்காந்துருந்துச்சு. இதை அவர் கண்ணை பார்த்துட்டார் அந்த ஆந்தையை. இப்போ அவருக்கு ஒரு சின்ன சந்தேகம் ஏற்படுது. ஆந்தையை பார்த்தோமே, இது நல்ல சகனமா கெட்ட சகனமா? பொதுவாக நம்மெல்லாம் நினைப்போம்ல, காலையில் எழுந்திரிச்சோன்னே யார் முகத்தில் முழிக்கிறோம், என்ன அன்னைக்கு இருக்குது, இப்படியெல்லாம் நாம் தொடர்புபடுத்தி பார்ப்போம். அவருக்கு சந்தேகம். அதுக்கப்புறம் தூங்க முடியல. பக்கத்தில் இருந்த மனைவியை கூப்பிட்டு, அங்கே பாரு, அங்கே ஒரு ஆந்தை உக்காந்துருக்குன்னு அந்த அம்மாவுக்கும் காண்பிக்கிறாரு, அதுவும் பார்த்துருச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு இதே சிந்தனை, இது நல்ல சகனமா கெட்ட சகனமா அப்படின்னு. அதனால் அஞ்சரை மணிக்கெல்லாம் தன்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அவருக்கு ஃபோன் ஃபோன் அடிக்கிறார். இப்படி காலையில் மூணு மணிக்கு ஒரு ஆந்தையை பார்த்தேன், அது என்னையா அப்படின்னு கேட்குறார். அவர் சொன்னார், ரொம்ப நல்ல நண்பன், அதனால் சொன்னார், அட இது ஏதோச்சே நடக்கிறது, இதுக்கு எதுக்கியா போய் வருத்தப்படுற, ஒன்றும் உனக்கு ஆகாது அப்படின்னு. இருந்தாலும் நமக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, மாறவே மாட்டோம். அது அப்படியே நம்முடைய உள்ளத்தை அழுத்தி கொண்டே இருக்கும். அதனால இவர் என்ன பண்ணிட்டாரு, தன் நண்பனுடைய பதிலில் திருப்தி அடையலை. ஏதோ நமக்கு கெடுதல் நடக்க போகுது, நம்ம வாழ்க்கையில துன்பம் வரப்போகுதுன்ட்டு இந்த சகுனம் பார்க்குறவங்கள்ட்ட அதை கேட்கிறார். காலையில் இப்படி மூணு மணிக்கு ஆந்தையை பார்த்தேன் அப்படின்னு. அவர் கேட்டார், அது கண்ணை முழிச்சுக்கிட்டு இருந்துச்சா மூடிக்கிட்டு இருந்துச்சா அப்படின்னு. இவர் சொன்னார், நல்லா விரித்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சுன்னு. உடனே அந்த ஆள் சொன்னார், உனக்கு சங்கு தான், பதினஞ்சு நாளில் நீ சாக போகிற அப்படின்னு சொல்லிட்டார். நிம்மதியாக இருக்க முடியுமா மனுஷன்? ரொம்ப பெரிய துன்பத்திற்கு உள்ளாயிட்டார். கோடீஸ்வரன், பணம் அவ்வளவு குமிச்சு வச்சிருக்கிறாரு. ஆனால் பாருங்க எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு. இதில் இன்னொரு கஷ்டம் என்னன்னா, அந்த சகுனம் பார்க்குறவர் சொன்னதை தன்னுடைய மனைவி கிட்ட புலம்பி தள்ளிட்டார். இப்படி ஒருத்தர் சொல்கிறாரு நான் சாக போகிறேன்னு. அந்த அம்மா கூடுதலாக என்ன சொன்னுச்சு தெரியுங்களா? ஏயா நீ மட்டும் பார்த்தா பரவாயில்லை, பக்கத்தில் படுத்திருந்த என்னையும் கூப்பிட்டு பார்த்து என்னையும் உன்னையோட சேர்ந்து கூட்டிகிட்டு போக பார்க்குறியா அப்படின்னு அந்த அம்மா சொல்லிருச்சு. இப்போ அவருக்கு இன்னும் பெரிய கஷ்டம் என்ன, கல்யாணம் முடிச்சப்ப என்ன சொல்லி வச்சாங்க, உன் கூட வாழ்க்கை பூரா துணையாக வரும்னு சொன்ன இந்த அம்மா இன்னைக்கு என்ன சொல்லுது, நீ போய் சேரு, நான் நல்லா இருக்கிறத விட்டுவிட்டு என்னையும் கூட்டு போறியான்னு. இவங்க பெரிய துன்பத்திற்கு உள்ளாகி ஆறு மாதம் படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. என்ன சுகர் ப்ரெஷர் கூடி போய் மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கப்புறம் நல்லாகி வந்தாங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் துன்பங்கள் அந்த அளவே இல்லை, நாமளாக தேடி தேடி வாங்கிக்குவோம். இந்த மனுஷனுக்கு என்ன பிரச்சனை, ஒரு ஆந்தை உட்கார்ந்து இருந்துச்சு, இது சர்வசாதாரணமான நிகழ்வு. ஆனால் அதுக்கே ஒரு அர்த்தத்தை கற்றுக் கொடுத்து அதை துன்பமாக மாற்றி தன்னுடைய வாழ்க்கையில் அதை மிகப்பெரிய பிரச்சனையாக மாற்றுகின்றார். ஆனால் நம்முடைய புனிதர் பாருங்க, தன்னுடைய வாழ்க்கையில் வந்த துன்பங்களை எல்லாம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு அதை இறை ஆசீர்வாதமாக மாற்றிய புனிதர். அப்ப நாமெல்லாம் எப்படி துன்பத்தை எதிர்கொள்றோம்னு நீங்க யோசிச்சு பாருங்க. நமக்கெல்லாம் வாழ்க்கை படிப்பினை சொல்லுகிறது, இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. ஆனா நாம் என்ன நினைக்கிறோம் தெரியுங்களா? இன்பம் மட்டும்தான் நான் ஏத்துக்குவேன், துன்பம் வந்தா வரவே கூடாது. அது எப்படி நமக்கு அதெல்லாம் வேணாம். அதனால தான் உடம்புல ஒரு சின்ன காய்ச்சல் நம்மளால் தாங்க முடியல, அல்லது வீட்டில் ஒரு சின்ன பணப்பிரச்சனை உடனே கத்தி கூச்சல் போட்டு வீட்டில் இருக்கிறவங்களை எல்லாம் மிகப்பெரிய துன்பத்திற்கு உள்ளாக்குகிற பண்பு நமக்கு இருக்கிறது. அப்போ என்ன செய்கிறோம்? வரவே கூடாதுன்னு நினைக்கிறோம். அப்போ வந்ததுக்கப்புறம் என்ன செய்கிறோம்? பயப்படுறோம்.
இது எதுக்குடா வந்துச்சு, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லி அதை பற்றியே நாம் நினைக்கின்றோம் அல்லது பயந்து ஓடுகின்றோம். நிறைய நேரம் பாருங்க, நிறைய மனிதர்கள் ஊர்லேயே இருக்கிறது இல்லை. காரணம், கடைங்காரன் வந்துடுவேன், பணத்தை கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறார். அல்லது ஒரு உடல் நோய் வந்துருச்சுன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் நாம் எங்கேயா ஓடி ஒளியத்தான் பார்க்கின்றோம். இதுக்கு மேலே என்ன செய்கிறோம்? கோயிலில் வந்து கடவுள்கிட்ட புலம்பி தள்ளிடுறோம். நீ தானே என்னைய படைச்ச, நான் தானே உன் கோயிலுக்கு டெய்லி வர்றேன், எனக்கு எதுக்கு இந்த கஷ்டம், எனக்கு எதுக்கு இந்த துன்பம், உனக்கு கண் இருக்கா காது இருக்கா அப்படின்னு கடவுளை நாம் சபிச்சு தள்ளிடுவோம். அதுக்கப்புறம் உச்சகட்டமாக என்ன செய்கிறோம்? சில பேர் தற்கொலையும் செய்து கொள்கிறார்கள். இதுதான் துன்பத்தை நாமெல்லாம் எதிர்கொள்ளுகிற விதம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற துன்பங்களை ஆசீர்வாதமாக மாற்ற வேண்டும் என்று நம்முடைய புனித செபஸ்தியார் கற்றுக் கொடுக்கிறார். நம் ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் வைத்திருக்கிற விவிலியம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது எப்படி அப்படின்னு சொல்லி முதல்ல நம்முடைய புனித செபஸ்தியாருடைய வாழ்க்கை வரலாற்றை தெரிஞ்சுக்கிட்டாதான் இதுக்குள்ள என்ன அர்த்தம் இருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம புனித செபஸ்தியாரை பற்றி தெரிந்து கொள்ளணும்னா அவருடைய அந்த குழந்தை பருவ வாழ்க்கையை பற்றி எங்கேயுமே நிறைய இல்லை. ஆனால் இணையதளத்தில் போய் விக்கிபீடியாவில் தேடுனா அவர் இரண் இரநூத்தி ஐம்பத்தி ஐந்திலிருந்து இரநூத்தி எண்பத்தி எட்டு இந்த காலகட்டத்தில் பிறந்து வளர்ந்திருக்கின்றார். இரநூத்தி ஐம்பத்தி ஐந்தில் பிறந்திருக்கிறாரு, இரநூத்தி எண்பத்தி எட்டில் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டில் பிரான்ஸ் நாட்டில் பிறந்திருக்கிறதா ஒரு குறிப்பு சொல்லுகிறது. புனித அம்புரோஸ் நூற்றி பதினெட்டாவது திருப்பாடலை பற்றி விவிலிய பின்னணி பற்றி எழுதியிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், புனித செபஸ்தியார் ரோம் இத்தாலி நாட்டில் இருக்கிற மிலான் நகரிலிருந்து அவர் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவருடைய பக்தி முயற்சிகள் அந்த பகுதி முழுக்க பரவி இருந்தது என்று இத்தாலி நாட்டில் இருந்த அந்த புனித செபஸ்தியாருடைய பக்தி முயற்சியை பற்றி குறிப்பிடப்படுகிறது. ஆனால் பிற்காலத்தில் இளம் வயதில் அவர் அரசனுடைய படையில் படை வீரராக இராணுவத்தில் சேருகின்றார். ஒரு முறை அந்த அரசனை தாக்குதலிலிருந்து காப்பாற்றுகிறார். எனவே அந்த அரசன் டய டயக்ளோசியன் என்ன செய்கிறார்னா, இந்த புனித செபஸ்தியாருக்கு அரண்மனையில் முதன்மையான பதவியை கொடுத்து எல்லா இடங்களிலும் சென்று வர அனுமதி அளிக்கிறார். நாமெல்லாம் என்ன செய்வது தெரியுங்களா? நல்ல சம்பளம், நல்ல பதவி, நமக்கு பெரிய மனிதருடைய தொடர்புனா அப்படியே சுகமாக இருந்துட்டு போயிடணும், கஷ்டப்படக்கூடாது, இப்படி தான் நினைப்போம். ஆனால் புனித செபஸ்தியாரை பாருங்க, அரண்மனையில் எல்லா இடங்களிலும் செல்ல அவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்ட பொழுது அவர் இயேசுவுக்காக என்ன செய்கிறார்னா, அங்கிருக்கிற அனைத்து மக்களையும் சந்தித்து இயேசுவே உண்மையான கடவுள், இயேசுவை நம்புங்கள், அவர்தான் உங்களுக்கு எல்லாம் என்று கற்றுக் கொடுக்கிறார். ஏன் இதை நான் குறிப்பிட்டு சொல்றேன்னா, இந்த டயக்ளோசியன் என்ற அரசன் கிறிஸ்துவுக்கு எதிரான கொள்கையை உடையவன். ஆண்டவர் இயேசுனாலே அவனுக்கு பிடிக்காது. அதனால தான் அவனுடைய காலகட்டத்தில் வேத கலாபனை உச்சத்தில் இருந்தது. நிறைய கிறிஸ்துவ மக்களை கொன்று குவித்தான் அப்படின்னு. அப்படிப்பட்ட கட்டத்தில் புனித செபஸ்தியார் பாருங்க, தேடி தேடி போய் மக்களுக்கு இயேசுவை பற்றி அறிவிக்கிறார். இது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரசனுக்கு தெரிய வருகிறது. இவரும் ஒரு கிறிஸ்தவர், இவர் கிறிஸ்துவை மட்டும் நம்புங்கள் என்று சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி, இதற்கு அதிகபட்சமாக மார்க்கஸ் மார்சலினியூஸ் என்ற இரண்டு நபர்களை கிறிஸ்துவை மறுதலிக்க சொல்லி சிறையில் அடைத்து வைத்திருக்கிறான் இந்த அரசன். அவர்களை புனித செபஸ்தியார் போய் சந்திக்கிறார். சந்திச்சு இயேசுவை நம்புவதை கைவிடாதீங்கள், இந்த வாழ்க்கையில துன்பத்தினால இயேசுவை மறுதளித்து விடாதீர்கள் என்று. இவங்களுடைய பெற்றோர் போய் என்ன பண்றாங்கன்னா, அந்த ரெண்டு பேரையும் பார்த்து, இயேசுவே நமக்கு வேணாம், நாம மகிழ்ச்சியா வாழ்வோம், நல்லா சாப்பிடுவோம், இந்த உலகத்திலிருந்து நிம்மதியா போய் சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைகளை தூண்டுகிறார்கள். ஆனால் புனித செபஸ்தியார் அந்த பெற்றோரையும் சந்தித்து இந்த இரண்டு பிள்ளைகளையும் கிரு கிறிஸ்துவத்தில் நிலைநிறுத்துகிறார். அதனால அரசன் கடுப்பாகி என்ன செய்கிறான்னா, இவரை சிறையில் தள்ளிவிட்டு அதில் தான் நீ இவரை கம்பில் கட்டி வைத்து இந்த அம்புகளினால் எய்யுங்கள் என்று சொல்லி அவருக்கு மரண தண்டனை விதிக்கின்றான். அதான் நம்ம நீங்கள் ஃப்ளெக்ஸ் வச்சிருக்கிறீங்க, நம்ம கோயிலில் புனித செபஸ்தியாருடைய சிறுவம் இருக்கிறது, அதிலெல்லாம் அவரை ஒரு கம்பில் கட்டி வச்சு அம்புகளால் எய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த அம்பை எய்கிறப்ப கூட ஒரு வரலாற்று பின்னணி சொல்லப்படுகிறது. அதை எய்த வீரர்கள் அந்த அம்பு எதுவுமே முதல்ல அவருடைய உடம்பை தாக்கவில்லை, எல்லாம் வேற வேற திசையில விழுகிறது. எவ்வளவு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, முடியல. அப்ப அந்த படை வீரர்கள் போய் புனித செபஸ்தியார்ட்ட அழுகிறார்கள். என்னன்னா, உங்களை கொலை செய்யலைன்னா எங்களை அரசன் என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் கொன்று விடுவான் அப்படின்னு சொன்னப்ப புனித செபஸ்தியார் என்ன செய்யறாருன்னா, அந்த அம்பை வாங்கி அவர் ஜெபிச்சு ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து இப்ப கொண்டு வந்து என் உடம்புல எய்யுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் அந்த அம்புகள் அவருடைய உடம்பை துளைத்ததாக வரலாறு சொல்லப்படுகிறது. இப்ப யோசிச்சு பாருங்க, துன்பத்தை எதிர்கொள்ளுகிறார், துன்பத்தை தானே வாங்கி கொள்ளுகிறார். இன்னொரு மனிதனுக்கு துன்பம் வரும் என்பதை அவரே உணர்ந்து அதையே ஏற்றுக்கொள்கிறார். அந்த மனிதனை துன்பம் வராமல் அணுக விடாமல் காப்பாற்று. அப்ப எவ்வளோ பெரிய புனிதர் பாருங்க. நாமெல்லாம் நிறைய நேரம் நமக்கு வர்றதவே அடுத்தவன் தலையில கட்டி விட பார்ப்போம், அல்லது நமக்கு வரக்கூடாதுன்னு நினைப்போம், அல்லது அதுக்காக வீட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் நாம் எத்தனை விதமான துன்பங்களுக்கு உள்ளாக்குகிறோம். நம்முடைய புனித செபஸ்தியார் பாருங்க. அதனால தான் இன்றைய காலத்திலும் அவருடைய திருத்தலங்களை தேடி போய் ஜெபிக்கிற மனிதர்களுக்கெல்லாம் அவருடைய துன்பங்களிலிருந்து விடுதலை கொடுக்கிற மாபெரும் புனிதராக நம்முடைய புனித செபஸ்தியார் இருக்கிறார். அது நோ நோய் நொடிகளாக இருக்கட்டும், சாத்தானினுடைய பிடிகளாக இருக்கட்டும், அல்லது குடும்பத்தில் இருக்கிற பண பிரச்சனைகளாக இருக்கட்டும், அல்லது திருமணம் ஆகாத காரியங்களினால் கஷ்டப்படுகிற இளம் இளம் பெண்களாக இளம் பெண்கள் இளம் ஆண்களாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுகிறவர்களாக இருக்கட்டும், அனைவருக்குமே புனித செபஸ்தியார் அந்த துன்பங்களை எல்லாம் துடைக்கின்ற மாபெரும் புனிதராக இருக்கின்றார் என்று. எப்படி புனித செபஸ்தியார் தன்னுடைய துன்பங்களை ஆசீர்வாதமாக மாற்றுகிறார் என்றால், இயேசுவுக்காக அதை ஏற்றுக்கொள்ளுகிறார். நாமெல்லாம் என்ன செய்யறோம் தெரியுங்களா? யார் நம்மளை துன்புறுத்துறா அல்லது எது துன்பத்தின் காரணம் அப்படின்னு சொல்லி பொருளாதார அளவில், உறவு அளவில் இப்படி தான் தேடுவோம். ஆனால் இயேசுவை நினைத்து அவர் அந்த துன்பங்களை தாங்கிக் கொள்கிறார். அதனால தான் கிறிஸ்தவ மக்களாகிய நாம் துன்பங்களை கண்டு புலம்பக்கூடாது. எனக்கு உடல் வியாதி வந்துருச்சு, என் வீட்டில் பண கஷ்டம் வந்துருச்சு, அல்லது என்னுடைய உறவுகள் எல்லாம் சண்டைகளை இழுக்கு இழுக்கிறார்கள், என் பிள்ளைங்க என் பேச்சை கேட்காம தாறுமாறாக இருக்கிறார்கள் அப்படின்னு நாம் துன்பத்தில் உழல்வதை விட பாடுபட்ட ஆண்டவரை போய் பாருங்கள். அந்த பாடுபட்ட ஆண்டவர் இந்த துன்பங்களுக்கெல்லாம் கடவுள் ஒரு அர்த்தத்தை கொடுக்கிறார். தந்தையாகிய கடவுளிடமிருந்து இந்த துன்பங்கள் எல்லாம் நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும், இந்த துன்பங்களை வாழ்வாக்க வேண்டும், இந்த துன்பங்களை வெற்றி கொள்ள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையாகிய கடவுள் கற்றுக்கொள்ளுகிறார். அதைத்தான் இந்த திருவிழா நாளில் மிகப்பெரிய படிப்பினையாக கிறிஸ்துவ மக்களாகிய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் எல்லாம் புனித செபஸ்தியார் மீது தீவிரமான அந்த பக்தி உள்ளவர்கள், அவர் வழியாக ஆண்டவர் இயேசுவை நாடுகின்ற பக்தர்கள். அப்ப இந்த புனித செபஸ்தியாரிடம் காணப்பட்ட இந்த பண்பு, துன்பத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், துன்பத்தை தாங்க வேண்டும், துன்பத்தில் வெற்றி கொள்ள வேண்டும், பிற மனிதனுக்கு வருகிற துன்பங்களை தடுக்கின்ற அந்த நல்ல குணம் நமக்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் விவிலியம் நமக்கு அழகாக சொல்லுகிறது. மார்க்கு எழுதிய நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி நான்கு வசனங்களை எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெத்செமனி தோட்டத்தில் மனக்கலக்கமும் ஆழ்ந்த துயரமும் அடைந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு ஒன்றும் பயந்து ஓடல, மாறாக அந்த துன்பங்களை எல்லாம் தந்தையாகிய கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து இந்த மனித வாழ்வில் என்னுடைய உடம்பில் நான் ஏற்றுக்கொள்வேன் என்று ஜெபத்தில் அவர் ஈடுபடுகிறார். எனவே நாமளும் செய்ய வேண்டிய முதல் காரியம் என்னவென்றால், உங்களுடைய வீடுகளில் அல்லது யாருக்கா இருந்தாலும் இந்த துன்பம் இருக்கும், அது எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருக்கட்டும், அல்லது எவ்வளோ பெரிய துறவியாக இருக்கட்டும், அல்லது இந்த உலகத்தில் வசதி வாய்ப்புகளோடு இருக்கட்டும், நமக்கு துன்பங்கள் நம்மை தேடி வரும். உதாரணத்திற்கு ஒரு கான்வெண்ட்டில் ஒரு சமையல்காரம்மா இருந்தாங்க. அந்த சமையல்காரம்மா ரொம்ப வருத்தப்பட்டு என்கிட்ட வந்து பேசுனாங்க. என்ன சொன்னாங்க தெரியுங்களா? ஃபாதர், எல்லாருக்கும் செல்ஃபோனில் அழைப்பு வருகிறது, என்ன மொபைலில் கூப்பிடுறாங்க, அவங்கெல்லாம் எடுத்து மகிழ்ச்சியாக பேசுகிறாங்க. எனக்கு ஒரே ஒரு மக, ஆனால் அது வந்து என்னை கூப்பிடுறதே இல்லை. அப்போ எனக்கு என்ன மனசுக்குள்ளே ஒரு துன்பம் ஏற்படுதுன்னா, உண்மையிலேயே என் மக என்னை அன்பு செய்தா, அல்லது என்னை வேண்டாம்னு நினைக்குதா, அல்லது இந்த தாய்க்கு நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு எதுவும் நினைக்குதான்னு இந்த அம்மாவா கற்பனையில் ஒரு துன்பத்தை உருவாக்குகிறது. நாமளை கூட யோசிச்சு வாழ்கிறோம், அல்லது இந்த திண்டுக்கல் பகுதியில் வாழ்கிறோம் அப்படின்னா நமக்கு நிறைய பொருளாதார பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அல்லது வயது ஆக ஆக உடம்புல நோய் நொடிகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அல்லது நாம் போக்குவரத்தில் செல்லுகிறோம், எத்தனையோ விபத்துக்களை நாம் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. அல்லது மனிதர்களோடு நாம் பழகுகின்றோம், அந்த மனிதர்கள் நம்மை காயப்படுத்த எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கிறது. அனைத்தையும் நம்ம வாழ்க்கையில் நாம் சந்திக்கணும். ஓடி ஒளியக்கூடாது, பயப்படக்கூடாது. மாறாக அதை ஆசீர்வாதமாக மாற்றுகிற, ஜெபமாக மாற்றுகிற அந்த பண்பை புனித செபஸ்தியாரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். அதை கற்றுக்கொண்டாலே நாம் மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதிகளாக, மிகப்பெரிய இயேசுவின் சீடர்களாக மாறுகின்றோம் என்பதை உணர்ந்து அதற்கான அருளை இந்த திருவிழா திருப்பலியில் மன்றாடுவோம். புனித செபஸ்தியார் நமக்கு நிறைவான வாழ்வை தந்து நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.